மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக காயிதே மில்லத் அரங்கிலே நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஆற்றி இருக்கிற கொடுக்க முடியும்னா நீங்க எல்லாரும் நல்லா உழைத்திருக்கிறீர்கள். அதற்கு வந்து உங்களுக்கு மிக்க நன்றி. நீங்கள் தொடர்ந்து அதை போல நல்லா உழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு நம்ம ஜேஆர் கிட்ட தொடர்ந்து சொல்றோம், நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அத்துணை நியாய விலை கடைகளோ ஒழுகக்கூடாது. நல்ல துணை பதிவாளர் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய ஜேஆர் கோஆபரேட்டிவ், நன்றியுரை கூற இருக்கிற முதல்வர் கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மற்றும் இங்கே 250க்கு மேற்பட்ட நம்முடைய கடையினுடைய கட்டுநர்கள் மற்றும் பணியாளர்களே மற்றும் கூட்டுறவு துறையை சார்ந்த பிற அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு நல்ல முயற்சி. கண்டிப்பாக வருடத்துக்கு 2 முறை இதை மேற்கொள்ள வேண்டும், ஒரு நாள் முழுக்க. ஏன்னா நீங்க வந்து முக்கியமான அரசினுடைய மொத்த நலத்திட்டங்களும் முழுமையாக சென்று சேர வேண்டும் என்றால் யாரெல்லாம் நல்ல வேலை செய்யணும் அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர்கள், பஞ்சாயத்து செக்ரட்டரி, அப்புறம் நம்முடைய நியாய விலை கடையிலே உள்ள பணியாளர்கள், கட்டுநர்கள், இவங்கெல்லாம் வந்து அரசாங்கத்தினுடைய அடிப்படை ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய முக்கியமான பணியாளர்கள். நீங்க தான் அரசினுடைய முகம். ஒரு கிராமத்துல இருந்து, ஒரு பின்தங்கிய கிராமத்துல இருந்து மாவட்டத்தினுடைய தலைநகருக்கு வர்றதுக்கே 2 மணி நேரம் பஸ்ல வரணும் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல உள்ள ஒருவருக்கு அரசாங்கம் என்பது யாரு?
கிராம நிர்வாக அலுவலர், கிராம உதவியாளர், பஞ்சாயத்து செக்ரட்டரி, அதுக்கப்புறம் யாரு? நீங்க கடையினுடைய பணியாளர், கட்டுனர், அதுக்கப்புறம் அங்க இருக்கிற தொடக்க பள்ளியில இருக்கிற தலைமை ஆசிரியரும் ஒரு ஆசிரியர், அப்புறம் அந்த OHD டேங்கோட ஆப்ரேட்டர். இவ்வளவு பேர் தான் உங்களுக்கு யாரு? அரசாங்கம் அப்படிங்கிறது, அரசு அப்படிங்கிறது. ஆக இந்த அரசு என்பது பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு பல்வேறு நலத்திட்டங்கள் மக்களை சென்று சேர வேண்டும் அப்படின்னு முனைப்பா செயல்படுறாங்க. அப்போ நீங்க நாம செய்ய வேண்டிய பணி என்ன அப்படின்னா, சமுதாயத்தினுடைய விளிம்பு நிலை மக்கள் தான் யாரை தேடி வராங்க? நம்மளை தேடி வராங்க. உண்மைதானா? அப்ப அப்படி வர்றவங்க கிட்ட கனிவா பண்போட பேச வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமையாகும். சரிதானா? அதை நாம எல்லாம் செய்வோமா? கண்டிப்பா செய்யணும். கடைய நேரத்துக்கு திறக்கணும். கடைக்கு வருகிறவர்கள் கிட்ட ரொம்ப பண்பாகவும் கனிவாகவும் பேசணும். அதுவும் இப்பெல்லாம் வெயில் காலம் வந்துச்சு, ஏய் லைன்ல நில்லு, லைன்ல நின்னாதான் பொருள் தருவேன் அப்படின்னு சொல்லாம அவங்கள கனிவா கொஞ்சம் எங்க நிழல் இருக்கோ உட்கார சொல்லிட்டு கூட ஒவ்வொருத்தருக்கா பொருள் கொடுக்கணும். சரிதானா? அதே மாதிரி பொருளில் உங்களுக்கு வந்திருக்கிற பொருட்கள் அரிசியாக இருந்தாலும் சரி, கோதுமையாக இருந்தாலும் சரி, நீங்க நல்ல பொருள் கொடுத்தாதான் என்ன நினைப்பாங்க, அரசு நமக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நினைப்பாங்க. அரசு இன்னைக்கு எவ்வளவு ரூபா செலவு பண்ணி இந்த பொது விநியோக திட்டம் என்ற ஒரு சிறப்பான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிவோம். அப்படிதானா? வெளி மார்க்கெட்ல அரிசி வாங்கினாதான் நமக்கு தெரியும் அரிசியினுடைய விலை இன்னைக்கு என்ன அப்படின்னு. ஆனா ஏழை எளிய மக்கள், சமுதாயத்தில் உள்ள பசிப்பிணி என்பது இந்த உலகத்துல இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அரசு என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, பொது விநியோக திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை எதுக்காக அரசாங்கம் செயல்படுத்திட்டு இருக்கு? நாட்டுல என்ன பண்ணக்கூடாது, பசி பிணியே இருக்கக்கூடாது, ஒருவன் கூட பசித்து இருக்கக்கூடாது, வெறும் வயிறோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்துக்காக மட்டும்தான் இன்னைக்கு அரசாங்கம் பொது விநியோக திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்துறதுனாலதான் நமக்கெல்லாம் வேலை கிடைச்சிருக்கு இல்லையா?
நீங்களெல்லாம் 400 கார்டுல இருந்து 1000 கார்டு வரைக்கும் உள்ளவங்க உங்கள்கிட்ட வந்து அரிசி வாங்கிட்டு தான் போய் என்ன பண்றாங்க, அவங்க மாதம் முழுக்க சாப்பிட வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அந்த அப்ப அப்படி ஒரு கடையை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு பொறுப்பை அரசாங்கம் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அது எவ்வளவு பெரிய பொறுப்பு அப்படின்னா 1000 பேருடைய பசிப்பிணியை போக்கக்கூடிய ஒரு பொறுப்பு. இது எவ்வளவு உயர்ந்த நோக்கம் இல்லையா? நீங்க செய்யறது பெரிய காரியம் இல்லையா? அந்த காரியத்தினுடைய முக்கியத்துவத்தை தயவு செய்து நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக தாழ்மையான வேண்டுகோள். நீங்க வந்து ஒரு சில நேரங்கள்ல ஏதோ ஒரு காரணங்களால பொருள் வந்து அரிசி கொஞ்சம் குண்டு அரிசியா இருக்கு, மக்கள் ஏத்துக்கல அப்படின்னா உடனடியாக உங்களுடைய சிஎஸ்ஆர், உங்களுடைய டிஆர் அவங்களுக்கு தெரிவித்து நல்ல பொருட்கள் தான், தரமான பொருட்கள். நாங்க ஒவ்வொரு தடவையும் மாதம் மாதம் ஆய்வு செய்யறோம். நல்ல பொருட்கள் தான் நம்ம அந்த பொருட்கள் தான் அரிசி வந்து நல்ல அரிசி தான், அப்புறம் கோதுமை, இதெல்லாம் நல்ல பொருட்கள் தான் நம்ம மக்களை சென்றடைய வேண்டும் என்பதில் அரசு முழு கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறது. அதை நீங்க எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களெல்லாம் கடுமையான காலங்களில், அது மழை வெள்ளமாக இருந்தாலும் சரி, அது வந்து தீபாவளி பொங்கலுக்கு விலையில்லா வேஷ்டி சேலை கொடுக்கிற காலமாக இருந்தாலும் சரி, நீங்களெல்லாம் அயராது உழைத்திருக்கிறீர்கள். கொடுங்கள், அவைகளை சரி செய்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால உங்களுடைய டேட்டா எல்லாம் கொடுங்க. நம்ம இந்த ஆண்டு நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அத்துணை நியாய விலை கடைகளையும் செப்பனிட்டு அவைகளை வந்து கட்டிடங்கள் நல்லபடியாக இருப்பதை நாம் உறுதி செய்யலாம். இந்த நாள் முழுக்க
தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் வெட்டுவானம்.
எந்த கடை நீங்க?
வெட்டுவானம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் ஆர் மனோகரன்.
நீங்க எந்த கடை?
குடியாத்தம் மன்றத்தை சேர்ந்த சேம்பள்ளி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் திரு கன்னியப்பன். கூட்டுறவு விற்பனை சங்கம் குடியாத்தம் திரு ஆர் முனுசாமி. திரு ஆர் முனுசாமி. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் வளத்தூர் எஸ் ராஜீவ்குமார். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் கீழ்முட்டுக்கூர் எம் சிவகுமார்.
கீழ்முட்டுவா?
கோவிந்தபுரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் வெண்மதி.
வாங்கம்மா, வாழ்த்துக்கள்.
இல்லை, நேரில் வாங்க, நேரில் வாங்க. இல்லை, இப்போ நம்ம மாவட்டத்தில் பரவாமல் இருக்குது, நடவடிக்கை முன்னெச்சரிக்கை அது வரைக்கும் சொல்லுங்க. ஆ, சொல்லுங்கம்மா.
டெங்கு மற்றும் டெங்கு காய்ச்சலை தடுப்பதற்கு நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தினம் எந்தெந்த பகுதிகளில் டெங்கு பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் இருக்கிறார்களா அவர்கள் என்பதை அறிக்கையாக பெற்று அந்த அவர்களுடைய ஹெல்த் எப்படி இருக்கிறது என்பதையும் தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கிறோம். அதே போல நம்முடைய அந்த டெங்கு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிற பகுதிகளில் தொடர்ந்து அதை டெங்கு கண்ட்ரோல் மெஷர்ஸ் ஃபாகிங் ஆக இருந்தாலும் சரி, வேறு நடவடிக்கைகளும் தொடர்ந்து மேற்கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த பஞ்சாயத்துங்களை குளோரினேஷன் அது இப்போ நடக்குதா?
ஆமாம், இல்லை, குளோரினேஷன் நாங்கள் டிடி ஹெல்த் மூலமாக நம்முடைய ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் பல்வேறு பகுதிகளில் OHT, borewell ஆகியவற்றில் உள்ள தண்ணீர் உடைய தன்மை எப்படி இருக்கிறது என்று ஆய்வு செய்து எங்களுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கிறார்கள். அதில் குளோரினேஷன் எப்படி இருக்கிறது என்பதை அவர்கள் கொடுக்கிற அறிக்கையின் அடிப்படையில் திங்கட்கிழமைகளில் அனைத்து பிடிஓக்களுக்கு அதை தெரிவித்து நாங்கள் குளோரினேஷன் ஒவ்வொரு OHTயில் இருக்கிற குளோரினேஷன் லெவலை தொடர்ந்து கண்காணிக்கிறோம்.
அதுக்கு டீம் எதனா போட்டுருக்கீங்க?
எது
டீம் எதனா போட்டுருக்கீங்களா கண்காணிக்கிறதுக்கு?
கண்காணிக்கிறதுக்கா? இல்லை, எங்ககிட்ட அறிக்கை வருது. நாங்கள் வாரந்தோறும் ஒரு 100 சாம்பிளாவது எடுக்க சொல்லி கேட்குறோம் டிடி ஹெல்த்தில். அவங்க எடுத்து கொடுக்குறாங்க. அதனோட ஆய்வு அறிக்கை வருது. கிங் இன்ஸ்டியூட்லேருந்து எங்களுக்கு ரிப்போர்ட் வருது. அதை பார்த்து எந்த பகுதிகளில் குளோரினேஷன் கம்மியாக இருக்கோ அதை உடனடியாக சொல்லி குளோரினேஷன் செய்ய சொல்லி இது தொடர்ந்து கண்காணிச்சு.
மேடம், டெங்கு கொசு பணியாளர்கள் இதே பணியில் இருக்காங்களா, இல்லை மாநகராட்சியெலாம் வரி வசூலில் வந்து அவங்க விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்காங்க?
இல்லை, இப்போ என்னென்னா மார்ச் மாதம் வந்துருச்சு. நமக்கு பிப்ரவரிக்கு அப்புறமே பிப்ரவரியில் 30 கேஸ் கிட்ட தான் ரிப்போர்ட்டாக இருந்தது. இப்போ மார்ச்சில் அதை விட குறைந்து இருக்கிறது. இருந்தாலும் அவர்களை வேறு பணிக்கு நாங்கள் டைவர்ட் பண்ணக்கூடாது என்பதை தெளிவாக தெரிவித்துள்ளோம்.